தமிழகம் சட்டமன்ற தேர்தலை இன்னும் 8 மாத காலத்திற்குள் சந்திக்க உள்ளது. இந்த நிலையில் ஆளும் திமுக ஆட்சியை தொடர்ந்து பாதுகாப்பிற்கான முயற்சிகளில் தீவிரமடைந்து வருகிறது. 200 தொகுதிகளில் வெற்றி என்ற இலக்கை முன்வைத்து கிளைக்கழகம் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. கூட்டணி கட்சிகளையும் விட்டுவிடாமல் ஒருங்கிணைத்து வாக்காளர்களிடையே தன்னம்பிக்கை நிலையை உருவாக்க திமுக பக்கபலமாக செயல்படுகிறது. அதே சமயம் புதிய அரசியல் முகமாக களமிறங்கிய நடிகர் விஜய் தனது முதல் அரசியல் மாநாட்டை வரும் 21ஆம் தேதி மதுரையில் நடத்தவுள்ளார். அதன் பின்னர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும் திட்டத்தையும் அவர் வகுத்துள்ளார். இது தமிழக அரசியல் சூழலை மேலும் பரபரப்பாக மாற்றியுள்ளது. மறுபுறம் திமுகவின் ஆட்சியை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவுடன் கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக தற்போது கடுமையான தோல்வி அனுபவத்திற்கு பிறகு மீண்டும் பாஜகவுடன் கைகோர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க திட்டமிட்டுள்ளது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பாஜகவும் அதிமுகவும் இணைந்து செயல்பட உள்ளன. பாஜக வட மாநிலங்களைப் போலவே தென்னகத்திலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வலுவான அடிப்படை அமைத்துக் கொள்ளும் முயற்சியில் இறங்கியுள்ளது. ஒவ்வொரு தொகுதியிலும் கள நிலவரத்தை ஆய்வு செய்து தொடர் கூட்டங்கள் மற்றும் மாநாடுகள் நடத்தப்பட உள்ளன. இந்த சூழ்நிலையில் பாஜக தனது முதல் மண்டல மாநாட்டை நெல்லையில் நடத்த முடிவு செய்துள்ளது. வரும் 22ஆம் தேதி நெல்லை வண்ணாரப்பேட்டை வடக்கு புறவழிச்சாலையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பங்கேற்கிறார். அவர் டெல்லியிலிருந்து தூத்துக்குடி வந்தடைந்து அங்கு முதலில் கட்சி நிர்வாகிகளுடன் தனிப்பட்ட ஆலோசனைகள் நடத்துவார். தமிழக தேர்தல் நிலவரம், கூட்டணி ஏற்பாடு மற்றும் அடுத்தடுத்த திட்டங்கள் குறித்து ஆலோசிக்க உள்ள அவர் பின்னர் மாலை 6 மணிக்கு நடைபெறும் மண்டல மாநாட்டில் உரையாற்றுவார். இந்த மாநாட்டில் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் ஆகிய 5 பாராளுமன்ற தொகுதிகளின் பாஜக நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர். மொத்தம் 28 சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொள்வதால் சுமார் 1 லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் தமிழக அரசியலில் திமுகவுக்கு எதிரான பாஜக அதிமுக கூட்டணியின் வலிமையை வெளிப்படுத்தும் அரசியல் பாய்ச்சல் உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த முறை கூட்டணியோடு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது பாஜகவின் தீவிர நிலைப்பாடு. அதற்கு எந்த எல்லைக்கும் செல்ல amitshah தயாராக இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறி வந்த நிலையில் amitshahவின் தமிழக வருகை மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.